அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஜும்மாவுடைய தொழுகை வந்து பெண்கள் தொழுகணுமா, இந்த ஒரு தொழுகை பெண்களுக்கு கடமையான ஒரு தொழுகையாக இருக்குதா அப்படிங்கிற சந்தேகத்துக்கு உண்டான விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது இந்த jummah தொழுகை யார் யாருக்கு கடமை இல்லை என்பதை பற்றி நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த ஜும்மாவுடைய தொழுகை 4 வகையினருக்கு கடமை கிடையாது. அது யார் அந்த 4 வகையினர் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அடிமை, பெண்கள், பருவ வயதை அடையாதவர்கள், நோயாளி ஆகிய நால்வரை தவிர மற்ற அனைத்து முஸ்லிம்கள் மீதும் jummah தொழுகை கடமையாகும். இப்ப நம்ம பார்த்த இந்த 4 வகையினருக்கும் jummah தொழுகை கடமை கிடையாது அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் நல்லாவே தெரியுது பெண்களுக்கு ஜும்மாவுடைய தொழுகை கடமை கிடையாது அப்படிங்கிறது. ஸோ அதனால அந்த ஜும்மாவுடைய நேரத்தில் நம்ம எப்படி வழக்கமாக லுஹருடைய பாங்குக்கு பிறகு நம்ம எப்படி லுஹர் தொழுகை தொழுகுவோமோ அதே மாதிரி லுஹருடைய பாங்குக்கு பிறகு நம்ம வழக்கமாக தொழுவது போலவே நம்ம லுஹருடைய தொழுகையை நம்ம நிறைவேற்றிக்கலாம். ஜும்மாவுடைய நாளில் சிறப்பாக பெண்கள் இந்த தொழுகையை தொழுகணும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு தொழுகையும் கிடையாது. அப்புறம் நம்மள நிறைய பேர் ஒரு விஷயத்த தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோம்னாக்கா, வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாளில் பள்ளிவாசல்களில் ஆண்கள் தொழுத பிறகு தான் பெண்கள் வந்து தொழுகணும் வீட்டில் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து நம்மளோட நிறைய பேருக்கு தவறுதலாக புரிஞ்சிட்டு இருக்கோம். அப்படி ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஆண்கள் தொழுத பிறகு தான் பெண்கள் தொழுகணும் அப்படிங்கிற மாதிரியான சட்டம்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம எப்போதும் மாதிரி லுகருடைய பாங்கு நிறைவேற்றின பிறகு, லுகருடைய பாங்கு சொன்னதுக்கு பிறகு நம்ம எப்பொழுதும் எப்படி வீட்டில் லுகருடைய தொழுகையை தொழுகுவோமோ அதே மாதிரி நம்ம வந்து நேரத்தை தாமதப்படுத்தாம நம்ம தொழுகிறதுனால எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஆனா அதுவே இப்போ நம்மளுக்கு வந்து பயான் வந்து காதுல விழக்கூடிய தூரத்துல நம்ம வந்து பள்ளிகளுக்கு பக்கத்துல நம்மளுடைய வீடு இருக்குது, நம்ம வந்து பயான் கேட்குறோம், வெள்ளிக்கிழமையுடைய பயானுடைய உரையை நம்ம கேட்குறோம் அப்படின்னாக்கா நம்ம கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கூட நம்ம தொழுகலாம். ஆனால் ஆண்கள் தொழுத பிறகுதான் பெண்கள் தொழுகணும் அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு சட்டமும் கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், இப்போ நம்ம சந்தேகத்துக்கு உண்டான விளக்கம் நமக்கு கிடைச்சிருக்கும். ஸோ இதிலிருந்து நம்ம என்ன ஒரு விஷயத்தை விளங்கி கொள்ள முடியுது அப்படின்னாக்கா, ஜும்மாவுடைய தொழுகை வந்து பெண்களுக்கு கடமை கிடையாது அப்படிங்கிறது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நினைக்கிறோம். நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதன் மூலியமா அல்லாஹ் தஆலா நமக்கு நற்கூலியை வழங்குவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.